இப்போ ஆதி மூல முதல் குரு உச்சிஷ்ட கணபதியோட மந்திரத்தை பார்ப்போம். ஓம் அஸ்ய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி மகா மந்திரஸ்ய மதங்கிருஷ அனுஷ்டிப்ச சந்த ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தேவதா க்ளீம் பிஜம் க்ரீம் சக்தி ஸ்வாஹ லகம் மம ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தேவதா பிரசாத சித்தியாத்தே ஜபவினி யோகா. இதுதான் உச்சிஷ்ட கணபதியை அழைக்கிற விதம். இதை வந்து மூலமந்திரம். இதை வந்து யாருமே வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, எல்லாமே ஒளிமறைவாக மறைச்சி வச்சுருப்பாங்க. இது என்னுடைய ஆதி பாட்டன் கால மந்திரங்கள். ஓதியதில் பரிபூர்ணமாக உணர்வீங்க, நல்ல இருக்கும். இன்னல்கள் மாறும், இடையூறுகள் மாறும், இடைஞ்சல்கள் மாறும், துன்பங்கள் தீரும். சர்வ விதமான மாயத்தடைகள், மாந்திரிக தடைகள், துஷ்ட பிரேத பிசாசுகளின் தடைகள் அத்தனை இந்த ஒரு மந்திரம் அடிச்சு வரட்டும். இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய குடும்பத்தில் உள்ள இன்னல்கள், இடைஞ்சல்கள் அத்தனை மாறும். நல்லா இதை வந்து நல்லா உக்கிரமாக சொல்லணும், உச்சாட்டமாக சொல்லணும். சொல்கிற இடம் வந்து நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் படைப்பு அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் கணபதி நீங்கள் பரிபூர்ணமாக, அதாவது இதை செய்யக்கூடியவங்க வந்து பணம் காசு இருக்கிறவங்க இல்லை, எல்லாமே எனக்கு வேறு வழியே இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குது, என்ன பிரச்சனைன்னு தெரியல, எங்கே போனாலும் சரியாகலைன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மந்திரத்தை கையில் எடுக்கலாம். ஒரு பெரிய ஒரு ஆயுதமாக கையில் எடுத்துக்கணும். அவரை நினச்சிட்டு அவருடைய பிள்ளையார் கோயிலில் ஏதாவது ஒரு கணபதி கோயிலில் போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். எந்த நாள், எந்த நேரம், எந்த நிமிஷம்னாலும் பண்ணலாம். அவர்கிட்ட போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. இந்த மந்திரத்தை டெய்லி நூற்றி எட்டு நேரம் சொன்னாலே சிறந்தது தான். ஆயிரத்தி எட்டு சொன்னால் இன்னும் சிறந்ததாக இருக்கும். மூணு நாளில் தரிசனமே கிடைக்கும். மூணு நாளில் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். நீங்கள் சொன்ன கணத்துலேருந்து உங்களுக்கு பல பிரச்சனைகள் மாறும். உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குங்கிறத உட்காந்து உணர ஆரம்பிப்பீங்க. நிறைய விஷயங்கள் இதில் மாறும். திரும்ப இருக்க மந்திரத்தை சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. மந்திரம் மட்டும் நல்லா கொஞ்சம் உக்கிரமாக சொல்லணும். ஓம் ஸ்ரீ அஸ்ய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி மகா மந்திரஸ்ய மதங்கிரஸ்ய அனுஷ்டிப்ச சந்த ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தேவதா க்ளீம் பிஜம் க்ரீம் சக்தி ஸ்வாஹ கிலகம் மம ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தேவதே சப்ரசாத சித்தியாத்தே ஜப யோகா. இதான் மந்திரம். நல்லபடியாக பண்ணுங்க. இதை நீங்கள் சொல்ல சொல்லவே உங்களுக்குள்ள ஒரு வீரியம் இதாகும். திரும்ப ஒருக்கா சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஓம் அஸ்ய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி மகா மந்திரஸ்ய மதங்கிரிச அனுஷ்டிப் சந்த ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தேவதா க்ளீம் பிஜம் க்ரீம் சக்தி ஸ்வாகம் கிலகம் மம ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி தேவ பிரசாத சித்தியாத்த ஜப வினே யோகா. இதான் மந்திரம். சொல்லுங்கள், பலன் பெறுங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு ஆரம்பிங்க, நல்லா சிறப்பாக இருக்கும். தினம் ஒரு பழம் மட்டும் வச்சாலே சிறந்தது. நற்றுணையாவது நம சிவாய. ஓம் கணபதி வாழ்க.